Hello guys, welcome to our vlog. இந்த vlogல வந்து ஒரு SURPRISE இருக்குது. அது என்ன SURPRISEன்னு சொல்லிட்டு நான் சொல்லு.
சொல்லு.
ஆக்சுவலாக இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்கோம். ஹாஸ்பிட்டல்னு நாங்கள் இப்போ சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன விஷயம்ன்ட்டு. ஸோ அதுதான். ஆனால் இன்னும் அஃபிஷியலாக நாங்கள் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. அதனால் ஸோ கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லலாம்.
இப்போதான் போயிட்டுருக்கோம்.
இந்த வீடியோ இப்போ ஷூட் பண்ணுறோம், ஆனால் இது எப்போ போடுவோன்றது தெரியல. ஸோ அதனால் வீட்டில் சொல்லிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றது, இப்போ இது மாதிரிலாம் போட வேணாம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. அது சொன்னாங்கன்னா கொஞ்சம் லேட்டாக போடுவோம், அப்படி இல்லைன்னா அந்த vlog வந்துடும். ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கோம்.
ஆக்சுவலாக எனக்கு வந்து இப்போது 14 டேஸ் வந்து தள்ளி இருக்கு. இப்போ வந்து 44 டேஸ் கணக்கு வருது. சரி இப்போ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
ஆக்சுவலாக டெஸ்ட் பண்ணிட்டோம், வீட்லேயே இந்த இது பண்ணுறது டெஸ்ட் பண்ணிட்டோம். அதில் டபுள் கோடு வந்துருச்சு. ஆனால் அதில் அந்த செகண்ட் கோடு அது ஏன் இதுவாக இருக்குது? ஒரு மாதிரி அந்த செகண்ட் கோடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வராமல்,
வந்து அது கொஞ்சம் நான் சீக்கிரமாக டேட்டு 5 டேஸில் 35 டேஸ்லேயே பார்த்ததால அப்படி இருக்கான்னு தெரியல. இன்னைக்கு சரி போய் செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போயிட்டுருக்கோம்.
ஆனால் அதுக்கப்புறம் அந்த கோடு ஸ்ட்ராங் ஆகிடுச்சுல்ல, அது எப்படின்னு தெரில. ஸோ அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம்.
அது
ஃபஸ்ட்டு Baby எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தோமோ அதே ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்துட்டு அவங்க போய் டாக்டர் பார்த்துட்டு திருப்பி உங்களை வந்து மீட் பண்ணுறோம்.
என்ன
இங்கே பக்கத்தில் தான், வீட்டிலேருந்து கிட்ட தான் ஹாஸ்பிட்டல்.
திருப்பவா?
இந்த சந்துக்குள்ளே தானே போனோம்.
இதுக்குள்ளையா?
இதுவா அடுத்ததா?
இங்கே தான் வரும்னு நினைக்கிறேன். இப்படி போயிட்டு நீ எப்போ போ?
இதுதான் இதுதான். ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். போயிட்டு செக் பண்ணியாச்சு. என்ன சொன்னாங்க சொல்லு?
செக் பண்ணதில் டேட் வந்து தப்பாக இருக்கா மாதிரி இருக்குது. இப்போது இந்த டேட்டுக்கு வந்து இவ்வளோ டேஸ் தள்ளினதுக்கு வந்து க்ரோத் வந்து கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்குது. அதனால நீங்கள் ஸ்கேன் எடுத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
சீட் பெல்ட்.
அதனால இப்போ ஸ்கேன் எடுக்க போயிட்டுருக்கோம். அவங்க சொல்லும் போது ஒரு பயம் வந்துச்சு. சரி பாப்பா ஸ்கேன் எடுத்து பார்த்தா கிளியராக தெரியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேட் வந்து தப்பாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்கேன் எடுத்து பார்க்கலாம்.
ஸோ இப்போ ஸ்கேன் எடுக்க தான் போயிட்டுருக்கோம். ஸ்கேன் இப்போயே எடுத்தால் உடனே கூட காமிச்சிடலாம் போயிட்டு. ஸ்கேன் இப்போயே எடுத்துட்டாங்கன்னா இப்போவே ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சிட்டு என்னன்றது கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் போகிற மாதிரி இருக்கும். ஸ்கேன் ரிசல்ட் உடனே கொடுத்துருவாங்களா?
ம். ஸ்கேன் ரிசல்ட் வந்து உடனே கொடுத்துருவாங்க. டாக்டர் வந்து ஒரு 1:30 போல் வரையும் தான் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
1:30 12 தான் ஆகுது. தோ பக்கத்தில் தான் இருக்குது, போயிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
பார்ப்போம். சொன்னோடனே பக்குன்னு ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல, பார்ப்போம். இன்னொரு Baby, நீ தான் Baby. வேணான்னு தான், வேணாம் இவன் மட்டும்தான் அப்படின்றது தான் என்னோட ஆசை வந்து. ஆனால் எனக்கு என்னென்னா, இவ தனியாக இருக்க மாதிரி இருக்கா. என் கூட தான் 24 ஹவர்ஸ் என் கூட தான் விளையாடிட்டு இருப்பா. நான் தான் அவளுக்கு அவ கூட குழந்த மாதிரி நானும் விளையாடிட்டே கிடப்பேன். அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. எங்கே அங்கே பக்கத்துலலாம் அக்கம் பக்கத்துலலாம் ஒரு மாதிரி ரெண்டு ரெண்டு பேராக இருக்காங்க, ஒரு மாதிரி இதுவாக இருக்கா, பாண்டாக இருக்காங்களா, இவன் மட்டும் தனியாக இருக்கிறாளே அப்படின்றது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனாலேயே எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ஒன்று போதும் அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஆனால் அப்புறம் போக போக தான் கொஞ்சம் இவளுக்காகவே தான் அது இன்னொரு Baby வந்து பிளான் பண்ணுற மாதிரி ஆக்சுவலாக ஆயிடுச்சு. பார்ப்போம் என்னன்னு. இந்த மேடமுக்கு இன்னும் தெரியாது. இந்த மேடம் தெரிஞ்சதுக்கப்புறமா அப்படியே ஏ அப்படின்னு பண்ணுவாங்க. அப்படியே அப்படியா ஸ்கூலு வந்து வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து வந்துட்டு இங்கே வந்து சிரிச்சுக்கிட்டே டிஷ்யூ பேப்பர் எடுத்து விளையாடின்னு இருக்கா பாருங்க. மேம், அவன் மேம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேம் பாருங்க மேம். ஆனால் அப்பப்போ அப்படியே சோகமாக இருக்க மாதிரி பண்ணுறான். சோகமாக இருக்க மாதிரியே பண்ணிட்டு வயிறு வலிக்குது அப்படின்னு அழுகுறான். சிரிக்கிறா பாருங்க, சிரிக்கிறா பாருங்க. மாட்டி விடுவோங்க மேம்கிட்ட, மாட்டி விட்டுருவோங்க. மேம் பார்ப்பாங்க இந்த வீடியோ. சிரிக்கிறா மேம், சிரிக்கிறா. நாளைக்கு லீவ் போட்டுருவா ஸ்கூலுக்கு. இப்போவே ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலு நாளைக்கு இருக்கா இல்லையான்றத மேடம் இப்பயே கேட்டாங்க. எப்படி நாளைக்கு லீவ் போட்டுருவா. புர் புர். இன்னும் அம்மாவை காணோம். சுவீக்ஷா ஸ்கேன் எடுக்க போனோம். ஸ்கேன் எடுக்க வந்து திவ்யாவை கூப்பிட்டு போய் ஸ்கேன் எடுக்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே பார்த்தா ஸ்கூல்லேருந்து ஃபோன் வருது எங்களுக்கு. அவங்க மேம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சுவீக்ஷாக்கு வந்து வயிறு வலிக்குது ரொம்ப, அவள் சாப்பிடவே இல்லை, நீங்கள் வந்து கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவள் ஆக்சுவலாக நேற்று நைட்டே என்கிட்ட சொன்னா வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு. வயிறு வலிக்குது, அவள் தூங்குறதுக்கு தூங்குறதுக்காக வேணுமுனே பண்ணுறா போல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ தூங்கம்மே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி படுக்க வச்சாச்சு. அப்புறம் காலையிலையும் சொல்லியிருந்தா. காலையிலையும் சொன்னால் ஸ்கூலுக்கு போகிறப்பே சடனாக வயிறு வலிக்குது, அழுதா. அப்புறம் நாங்கள் இளநீ வாங்கி குடிச்சிட்டு, இளநீ வேணும்னு கேட்டால் சரி இளநீ வாங்கி கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இளநீ வாங்கி கொடுத்துட்டு ஸ்கூலில் எடுத்துகிட்டு போய் விட்டாச்சு. அப்புறம் பார்த்தா வயிறு ரொம்ப வலி அதிகமாகிடுச்சு போல் அவளுக்கு. ஸோ அவங்க மேம் வந்து ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, வயிறு வலிக்குது வந்து கூப்பிட்டு போயிருங்க அழுவுறா அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு திவ்யாவை வந்து ஸ்கேன் எடுக்க அங்கேயே அப்படியே விட்டுட்டு உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். நான் போயிட்டு பாப்பாவை கூப்பிட்டு வந்துட்டேன். இப்போது ஸ்கேன் எடுத்தாச்சு. ஸ்கேன் எடுத்துகிட்டு டாக்டர்கிட்ட காமிக்கிறதுக்காக போயிடுவோம். 1:30க்கு ஆக்சுவலாக போயிடுவாங்க டாக்டரு. என்னன்றது அவங்க எப்படியும் 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் கொஞ்சம் லேட்டாக தான் போவாங்க. ஸோ அதனால் இப்போ காமிச்சிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. ஸோ இப்போ எங்கள் குட்டி இருக்கா, எங்கள் செல்ல குட்டி இருக்கா, எங்கள் செல்ல குட்டி. ஆக்சுவலாக இவளுக்கு இன்னும் தெரியாது. இன்னும் வந்து இந்த மேடம்க்கு நாங்கள் சொல்லலை. நாங்கள் இவகிட்ட சொல்கிறதையே தனியாக நாங்கள் ஒரு வீடியோவாக போடுறோம். என்னடா இவ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரில. இன்னும் இவன்கிட்ட நாங்கள் சொல்லலை. ஸோ பார்ப்போம். திவ்யா வந்தால் தான் தெரியும் அந்த க்ரோத் அது என்ன எப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்றது. திவ்யா வந்தால். மேடம் உங்கள் பேர் என்ன?
Juwita.
நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
LKG, UKG, UKG.
ஏய் madam LKG படிக்கிறாங்க. என்ன ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Next.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கள்.
I.
உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு குட் நியூஸ் நாங்கள் சொல்ல போகிறோம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சிறுவு.
சிரிப்பா? ஐயோ ஐயோ. மே உனக்கு ஒரு SURPRISE இருக்குடா. அது அம்மா வந்தோடனே சொல்கிறேன். இல்லைனா அப்புறமா சொல்லுவேன், இல்லைனா அப்போ 2 டேஸ் கழித்து சொல்லுவேன். உனக்கு வயிறு வலி சரியான அப்புறம் சொல்லுவேன். உன் வயிறு வலி சரியாயிடுச்சா இப்போ? ஆ சரி, வயிறு வலி சரியாயிடுச்சாண்டா டா பாவி. ஏய் இவ ஏமாத்துறா. இவ ஆக்சுவலாக ஏமாத்தலாம் இல்லை, அவ வயிறு ஆனால் வலிக்குது தான் அவளுக்கு. ஏன்னா சாட்டர்டே வந்து நாங்கள் சென்னையெலாம் போனோம். அவள் கார்லேயே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தா. அப்புறம் அந்த சின்மயி மேமோட இதுக்கு ஒரு பாட்டு பாடுறதுக்கு போனாங்க.
வயிறு வலிக்குது.
வயிறு வலிக்கு தான்.
வயிறு வலிக்கல.
ஸோ அதனாலே கண்டிப்பாக ஹீட் ஆயிருக்கும். நேற்று வந்து சிக்கன் சாப்பிட்ருந்தாலும் அதனால கண்டிப்பாக ஹீட் ஆகிருக்கும். அதனால தான் ஒரு வயிறு விட்டு விட்டு வலிக்கிற மாதிரி தான் இருக்கு போல அவளுக்கு. அதனால தான், இல்லைன்னா பொய்லாம் சொல்ல மாட்டாங்க. குட் கேர்ள் அவன். ஸோ ஸ்கேன் எடுத்து போய் டாக்டரை பார்த்தாச்சு.
வில்வநகர்
6 வீக்ஸ்க்கான
க்ரோத் இல்லை.
6 வீக்ஸ்க்கான க்ரோத் இல்லை, 5 வீக்ஸ்க்கான க்ரோத் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 15ஆம் தேதி வரணும். அப்போது ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு ஸோ அதில் ஹார்ட் பீட் எப்படி இருக்குது, அதில் க்ரோத் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போது அவங்க சொல்லியிருக்கிறது. வேறு வேறு எதாவது நீ என்ன?
வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
15ஆம் தேதி பார்த்துட்டு என்னன்றதை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். ம்.
இந்த வீடியோ ஆக்சுவலாக இன்றைக்கி டேட் அது மண்டே 4th August இன்னைக்கு.
இன்னைக்கு டேட்டா?
ஆனால் இந்த வீடியோ எப்போ வரும்னு எங்களுக்கு தெரில. சீக்கிரமாக அப்லோட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நான் வந்துட்டேனா?
ஏ கட் பண்ணாமலே போயிட்டேன். அச்சோ.
அது என்ன டேப்லெட்டு? ஃபோலிக் ஆசிடா?
ஆ, ஃபோலிக் ஆசிட்.
ஃபோலிக் ஆசிட்க்கு ஏதோ அந்த டேப்லெட் கொடுத்துருக்காங்க, சாப்பிட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்கேனில் தான் வந்து கரெக்டான அப்டேட் வந்து தெரியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ராவல் வந்து பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டைமில் ட்ராவல் வந்து அட்வைசபிள் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ 2 வீக்ஸ்க்கு எங்கேயும் போகிற மாதிரி பிளான் பண்ண முடியாது போல்.
ம். ம்.
ஸோ அவ்வளோதான். வீட்டுக்கு போகிறோம். இன்னும் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை, எங்கள் 2 பேருக்கு மட்டும்தான் தெரியும். இதுக்கப்புறம் தான் என்னன்றதை போயிட்டு சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.